வணக்கம், நான் லாவண்யா. கரூர்ல அவ்வளவு பெரிய துக்ககரமான விஷயம் நடந்துச்சு. எவ்வளவு பெரிய டிசாஸ்டர் இது. ஒரு உயிர் இழந்தாலே அதோட வலி என்னன்றது நமக்கு எல்லாருக்குமே, நம்மள பல பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்புண்டு. ஆனா அதுல 40 பேரோட உயிர், அதுவும் தலைவர் விஜய் அவங்களுடைய மனசு இந்த டைம்ல எப்படி இருந்திருக்கும்ல, அது பட்டவங்களுக்கு மட்டும்தான் அந்த வலி தெரியும். வேற யாருமே பக்கத்துல இருந்து கன்சோல் பண்ணலாமே தவிர, பட் அந்த வலி இருக்கு பாத்தீங்களா, உள்ள வச்சு ஒரு ஒண்ணு பண்ணும். நானே இந்த 5 வருஷத்துல 2 டெத்தை ஃபேஸ் பண்ணிட்டோம். ஒண்ணு எங்க அப்பா, இன்னொன்னு எங்க பெரிய மாமியார். அந்த 2 டெத்துமே வந்து ஒரு கில்ட் ஃபீல கொண்டு வந்துருச்சு எனக்கு. அந்த கில்ட் ஃபீல் எனக்கு இப்ப வரைக்குமே போல. அந்த இத்தனைக்கும் அவங்க நேச்சுரல் டெத், நம்ம கிட்ட இருந்திருந்தா நல்லா இருந்திருப்பாங்களோன்னு ஒரு தாட் இருக்கு பாருங்க. இது கில்ட்ல ஒரு மனுஷனை வதச்சுக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு கில்ட்டு கொடுத்துட்டாங்க. இந்த இப்படி பண்ணியா ஒரு விஷயத்த தடுக்கணும். இந்த நேரத்துக்கு நம்ம எதை உட்காந்து பேசியிருக்கணும் தெரியுமா? தலைவர் விஜய் அவர்களுடைய பேச்சு அது எந்த அளவுக்கு நல்லா இருந்தது, எந்த அளவுக்கு சூப்பரா இருந்தது, என்ன பேசியிருந்தாருன்னு நம்ம பேசியிருந்திருக்கணும். ஆனா நம்மளை என்ன பேச வச்சுட்டாங்க. 40 உயிர், 40 உயிர். அந்த வீட்டுல ஒரு ஒருத்தர் வீட்லயும் அந்த மரண ஓலம் இருக்கு பாத்தீங்களா, அந்த அழுகு குரல். சின்ன பச்சை குழந்தையில இருந்துங்க, பச்சை குழந்தையில இருந்து கேட்க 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 ஒரு ஒருத்தர் சொல்ல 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 வயிறு எரியுது எனக்கு. அங்க பார்த்தவங்களோட நிலைமை, அத்தனை பேரும் நம்ம மக்கள் எனக்காக வந்திருக்காங்க, என்னை பார்க்க ஆசையா வந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுடைய மனசு என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் விரிவாவே பார்ப்போம். விஜய் அவர்கள் மைக்ல பேசிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவுல அவரை நோக்கி செருப்புகள் பறக்குது, கெட்ட வார்த்தைகள் பேசப்படுது, வீடியோ ரெக்கார்டு இருக்கு. அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா, இன்னொரு பக்கம் நெருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு இடத்துல கரண்ட் கட் ஆகுது. கரண்ட் கட் ஆகிற இடத்துல கரெக்டா உள்ளுக்கு நசுக்குறாங்க. அதாவது வெளியேக்கு தள்ளணும், கூட்டம் அதிகமானா இல்லைங்களா, வெளியே ஒண்ணு தெரிச்சு ஓடணும். அங்க இருக்கிற ஒரு கும்பல் 2 வண்டியை போட்டுட்டு குறுக்க தண்ணி அடிச்சுட்டு உள்ளேக்கு நெருக்குறாங்களாமா, உள்ள நெருக்குறாங்க. இதை வந்து ஒருத்தவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. உள்ளுக்கு நெருக்க என்ன உள்ளுக்கு தள்ளுறீங்க, வெளியக்கு தானே போவோம், நீங்க ஏன் உள்ளுக்கு தள்ளுறீங்க, உள்ளுக்கு தள்ளாதீங்கன்னா கேட்கல, காதுலயே வாங்கல. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, அதாவது தாவேக்காவோட துண்டை போட்டுக்கிட்டு மக்கள் சில பேரு, சில சமூக விரோதிகள், இந்த பக்கம் எப்படி ஒரு சில சமூக விரோதிகளோ அதே போல இங்க சில சமூக விரோதிகள் தாவேக்காவோட துண்டை போட்டுக்கிட்டு அவங்களும் குடிச்சிட்டு உள்ள வந்து பெண்கள் கிட்ட தவறா நடந்துக்க இது பண்ணிருக்காங்க. இதுக்கு அடுத்து என்ன நடந்திருக்கு, நசுங்கல்ல நிறைய பேர் இறந்திருக்காங்க. எத்தனை பேர் இறந்தாங்க கரெக்டான இதுவும் நமக்கு தெரியவே இல்லை. இவ்வளவு டிசாஸ்டர் நடந்தது. ஆனா இது விஜய் அவர்களுக்கு தெரியல. அவர் பேசி முடிச்சுட்டாரு டக்கு டக்குன்னு, ஏன்னா மயக்கம் ஆறாங்க, நம்ம இதோட நிறுத்திக்கலாம்னு நிறுத்திட்டாரு. இது வந்து வாண்டடா கிரியேட் பண்ணப்பட்ட மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அங்க கரூர்ல செந்தில் பாலாஜி அவங்களுடைய பேச்சை பத்தி, அவருடைய ஊழலை பத்தி தான் அங்க பேசுறதா இருந்தது. ஆனா அது தெரிவிக்கப்படக்கூடாதுன்னு தான் இவ்வளவும் நடந்திருக்கு.
அது ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் தலைவர் விஜய் அவர்கள் அதை பத்தி பேசி இருந்திருந்தா இந்நேரத்துக்கு சீனே வேற மாதிரி மாறி செந்தில் பாலாஜி அவருடைய ஊழல்கள் எல்லாம் வெளியே வந்திருக்கும். ஆனா அதை வர விடாம அவர் டாக்க ஷார்ட்டா முடிக்கிற அளவுக்கு பண்ணி நிறைய இந்த உள்ள இந்த கலேபரம் பண்ண ஆரம்பிச்ச அப்புறம் சரி பிரச்சனை நடக்க கூடாது, இதுக்கு மேல நம்ம இருந்தோம்னா இன்னும் பிரச்சனை அதிகமாகும், மக்கள் இன்னும் தள்ளுமுள்ளு நசுங்குவாங்கன்னு தான் அவர் அங்கிருந்து கிளம்பிருக்காரு. இதுலயுமே நம்மள பல பேருக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, அவரு நின்னு இருக்காரு. அந்த கூட்டத்தை தாண்டி வெளியே வரும்போதே அவர் காதுக்கு இன்ஃபர்மேஷன் போயிருக்கு, இந்த மாதிரி தள்ளுமுள்ளு நடந்திருக்கு, நசுங்கி இருக்காங்க மக்கள், ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போறாங்கன்னு. அப்போ உடனே அவர் என்ன சொல்லியிருக்காரு, தயவு செய்து வண்டியை ஹாஸ்பிட்டல் கரூர் ஹாஸ்பிட்டல் திருப்புங்க, நம்ம போலாம் அப்படின்னு. ஆனா அங்க இருக்கிற காவல்துறையினர் அனுமதிக்கல. ஏன்னா இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் ரொம்ப இதுவா இருக்கு, நீங்க இதுக்கு மேல அங்க போனீங்கன்னா இன்னும் பெரிய பிரச்சனையாக சான்ஸ் உண்டு, தயவு செய்து இப்படியே கிளம்புங்கன்னு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. ஆனா இறப்பு விஷயம் தெரிஞ்சதா தெரியலையான்னு தெரியல தலைவர் விஜய் அவர்களுக்கு. அந்த நேரத்துல அவரு ஏர்போர்ட்ல இருந்து இறங்கும் போது விஷயம் தெரிஞ்சிருக்கணும். அவரால் எதுவுமே ட்வீட் பண்ண முடியாத நிலைமையில இருந்திருப்பாரு. கண்டிப்பா நம்ம அந்த சுச்சுவேஷன்ல இருந்தா என்ன நடக்கும்ன்றத நான் சொல்றேன். ஏன்னா நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் அந்த கில்ட்டை. ஒரு வீட்டுல இருக்கிற நம்மளை விரும்புற ஒரு பெரியவங்களோ யாரோ ஒருத்தர் நம்மளை விட்டு பிரியும் போது, நம்ம சாதாரணமா பிரியும் போதே நமக்கு அவ்வளவு வலி இருக்கும். இது ஒரு பெரிய டிசாஸ்டரா நடந்து முடிஞ்சிருக்கு. அது அத்தனை பேரும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை பார்க்க ஆசாசியா ஓடி வந்தவங்க, குழந்தையில இருந்து வயசானவங்க வரைக்கும். அவங்க எல்லாம் என்ன பாவம் பண்ணாங்க? வாண்டடா கிரியேட் பண்ணப்பட்டதாவே இருக்கு. இத்தனை நாள் நடக்காத ஒரு விஷயம், 2 மாநாடு முடிச்சார், அவ்வளோ பேர் வந்தாங்க. அந்த மாநாடுல நடக்காத விஷயம் இங்க நடக்குது அப்படின்னா ஃபுல்லா டாட்டை கனெக்ட் பண்ணுங்களேன் தயவு செய்து. அவங்களுடைய பேச்ச ஆரம்பிக்க கூடாது. அவங்க பேச்ச ஆரம்பிச்சா பிரச்சனையாகும். சரி, பிரச்சனையா பண்ணிட்டாங்க, மக்களை இது பண்ணியாச்சு. இங்க இருந்து தலைவர் விஜய் அவர்கள் கிளம்பியாச்சு. இது நடந்த அரை மணி நேரம் கால் மணி நேரத்துல ஹாஸ்பிட்டல் இங்க இருந்து எப்படி டக்கு டக்கு டக்குன்னு ஆம்புலன்ஸை பூச்சி தூக்கிட்டு போனாங்க. அவ்வளவு சீக்கிரம் எங்க அங்க இருக்கவங்க யாருக்குமே போன் ரீச் ஆகல, ஜாமர் இருந்ததா என்னன்னு தெரியல, போன் ரீச் ஆகல, யாருக்குமே போலன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி அத்தனை பேர் கணக்கு போச்சு, அப்படி எப்படி அத்தனை ஆம்புலன்ஸ் வந்துச்சு? ஒண்ணு. ரெண்டாவது, அங்க போன கால் மணி நேரத்துல செந்தில் பாலாஜி ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. இவங்க பேஷன்ஸ் உள்ள என்டர் ஆகும் போது அவர் உள்ள இருந்து வெளியே வராருன்றாங்க. கரூர் இது நடந்த இடத்துக்கு தள்ளி செந்தில் பாலாஜி அவர்கள் வீடு இருக்கிறதாவும், இதை தாண்டி தான் அந்த கரூர் ஹாஸ்பிட்டல் போகணுமா. ஆனா இவர் அப்படியே சுத்திக்கிட்டே போகணும்னாலும் ஒரு மணி நேரமாவது ஆயிருக்கும். இத நடந்த 15 நிமிஷத்துல அங்க இருக்காருன்னா இவரு ஏதாவது கார்ல உட்காந்து ரெடி ஆகி உட்கார்ந்து இருக்காரு போல இருக்கு. இது நடக்கும், எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுத்தாச்சு. ஒரு அன்பில் மகேஷ் அங்க எப்படி வந்து அவரு குலுங்கி குலுங்கி அழுகுறாரு. கால் மணி நேரம் அரை மணி நேரத்துக்குள்ள அத்தனை மினிஸ்டர்ஸ் உள்ள வராங்க. உள்ள வந்ததுமே நாங்க இருக்கோம் நாங்க இருக்கோன்றாங்க. லைவ் ஸ்ட்ரீம் போடுறாரு செந்தில் பாலாஜி. அடுத்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு கால் மணி நேரத்துல முதலமைச்சர் ட்வீட் போடுறாரு, என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்னு சொல்றாரு. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஆழ்ந்த இரங்கல் சொல்லியிருக்காரு. இந்த அஜித்குமார் வழக்குலாம் எப்போ சொன்னாரு ஆழ்ந்த இரங்கல்? அதே போல இவரு ஏர் ஷோ நடத்தினாரு மெரினா பீச்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அதுல இறந்து போனவங்க வீட்டுக்கு போனாரா?
அவங்க இறந்து போனவங்களை போய் பார்த்தாரா? அவங்களுக்கு ட்வீட் உடனே பண்ணாரா? இன்னொரு முக்கியமான விஷயம், கூட்டு போறது ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், ஓகேவா? பேஷண்ட்டை கூட்டு போறாங்க. ஒரு ஒரு பேஷண்ட்டும் தள்ளிட்டு போற பேஷண்ட் கொஞ்ச நேரம் முன்னாடி அவங்க உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தா அவங்க ஸ்ட்ரக்சர்ல இருக்காங்க. இறந்தவங்கன்னு கணக்கு காட்டுறாங்க. அதே மாதிரி ஒரு ஆயாம்மா உட்காந்து பேசிட்டு இருக்கு, அடுத்து பார்த்தா ஸ்ட்ரக்சர்ல இருக்காங்க அந்த அம்மா. என்ன நடக்குதுன்னே புரியல எனக்கு. ஒரு பக்கம் டவுட்டு, இவங்க எல்லாம் அந்த கும்பல்ல இருந்து வந்தவங்களா இல்ல வேற எங்க இருந்தாவது கும்பல்ல இருந்து வந்தவங்கன்னு சொல்லி கணக்கு காட்டப்படுதா? ஆனா உயிர் போனது போனதுதான். இந்த சமூக விரோதிகளால சூறையாடப்பட்ட அந்த உயிர்கள் அத்தனைக்குமே பதில் சொல்லியே தீரணும். யோசிச்சு வச்சுக்கோங்க, விளையாட்டு கிடையாது இது. நிறைய பேர் இது நான் அரசியலாக்க விரும்பல அரசியலாக்க விரும்பலன்னு பேசுறாங்க. ஆனா அரசியல் இல்லாம இது வேற என்ன? எந்த ஒரு தலைவர் மீட்டிங்லயும் இந்த மாதிரி ஒரு டிசாஸ்டர் நடக்கல. தலைவர் விஜய் அவர்களுடைய மீட்டிங்ல இந்த டிசாஸ்டர் நடக்குதுன்னா என்ன நினைச்சு நீங்க அவர் மேல இதை எழுதுனீங்க? அவர் பயப்படணும், பயந்து கட்சியை விட்டு ஓடணும், கட்சியை கலைச்சோடணும். இப்படி பண்ணா உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது இல்லையா? அடுத்த வாரம் பரப்புரையை நிறுத்தணும். இதுக்கப்புறம் பரப்புரையே பண்ணக்கூடாது. அது ஒண்ணு. ஏதோ ஒண்ணு நடக்கணும், ஒண்ணு அதை நடக்கணும், இல்ல இது நடக்கணும். அந்தந்த ஒரு ஒரு ஆன்மாவுக்கும் அதுக்கு சம்பந்தப்பட்டவங்க பதில் சொல்லியே தீரணும். சும்மா விடாதுங்க, சத்தியமா சும்மா விடாது. எழுதி வச்சுக்கோங்க, அனுபவிப்பாங்க ஒரு ஒருத்தரும். அந்த உசுறு துடிச்சிருக்கும் தெரியுமா? அந்த துடி துடிப்பு அடங்குற வரைக்கும் அவங்கள வந்து ஒரு பாடுபடுத்தி இருக்காங்கல்ல, அங்க துடிச்சு துடிச்சு உயிர் அடங்கி இருக்குல்ல, அந்த மாதிரி உயிர்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து தமிழக வெற்றி கழக தலைவர் கண்டிப்பா செய்வார் ஒரு விஷயம். நான் எதிர்பார்க்கிறேன். இத்தனை பேருக்கும் செஞ்சவங்க பதில் சொல்லி ஆகணும். தாராளமான இடம் கொடுங்க கொடுங்க நடிச்சுக்கிட்டாங்க தமிழக வெற்றி கழகத்துல, ஆனா குடுக்கல. இப்ப என்ன சொல்றாங்க காவல்துறை சார்புல இருந்து, நாங்க வந்து கேட்டுதானே கொடுத்தோம், இவர் லேட்டா வந்தா நாங்க என்ன பண்றதுன்னு கேக்குறாங்க. இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ஸ் என்ன பண்ணுது? இங்கே இந்த டைம்க்கு பெரிய பிரச்சனை நடக்க சான்சஸ் உண்டு, அலோவ் பண்ணாதீங்கன்னு சொல்லலையா? அந்த ஒண்ணு நீங்க இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் பார்க்கல அப்படின்னா உங்க நெக்லிஜென்ஸை ஒத்துக்கோங்க. இல்ல இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்திருக்கு, நாங்க வாண்டடா தான் அதை அவாய்ட் பண்ணோம், தெரியும் நடக்கட்டும்னு விட்டுட்டோம், இல்ல இதை அக்செப்ட் பண்ணுங்க. அத்தனை பேரு கிட்டத்தட்ட 27,000 பேருன்றாங்க. எனக்கு தெரிஞ்சு 30,000 பேரா 50,000 பேரான்னு தெரியல. அத்தனை பேருக்கு 500 போலீஸா? 100 போலீஸ்ன்னு சில பேர் சொல்றாங்க, 500 போலீஸ்ன்னு சொல்றாங்க. எப்படிங்க பத்தும்? ரேஷியோ போட்டு பார்த்தா கூட வரமாட்டேங்குதுங்க. இன்னும் ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா, நம்ம சைட்ல இருந்து அந்த இடத்துல ஒத்துன்னு இருக்கணும் கூடாது. எங்களுக்கு கொடுக்க வேண்டிய இடத்த நீங்க கொடுங்கன்னு சொல்லியிருக்கணும். அது ஒண்ணுதான் நம்ம பண்ணது.
ஏன்னா நான் சரமாரியா மக்கள் வந்துடுறாங்க தலைவர் விஜய் அவர்களை பார்க்கணுன்ற ஆசையில. அந்த அந்த கூட்டத்துக்கு நடுவுல வாண்டடா ஒரு குழி வெட்டப்பட்டிருக்கு. அந்த குழிக்கு நடுவுல தள்ளு முள்ளுல எல்லாரும் போய் விழுந்து அதுக்கு மேல எல்லா மக்கள் விழுந்து கீழே இருக்கவங்க எல்லாம் நசுங்கி செத்ததா ஒரு பக்கம் சொல்றாங்க. அது வாண்டடாவே வெட்டப்பட்டதா, அத்தனை நாள் இல்லாத ஒரு குழியாமா. இதுல முதலமைச்சர் அவர்கள் கிட்ட கேக்குறாங்க, பாதுகாப்பு குறைபாடு காரணமா இருக்குமா, காரணமா இருக்கலாம் இல்லைன்னா அதுக்கு பதில் சொல்ல, மத்ததுக்கு எல்லாம் சொல்றாரு, இரங்கல் சொல்றாரு, எல்லாம் சொல்றாரு பிரஸ் மீட்ல. ஆனா இந்த பாதுகாப்பு குறைபாடு இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லாம போயிட்டாரு. முக்கியமான விஷயம், இதை நான் மறந்து போயிட்டேன். இப்போ ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு. அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு 10, 15 பேர் 20 பேர் இப்ப வந்து இறந்த நிலையிலயோ இல்ல சீரியஸான நிலையிலயோ எடுத்துட்டு வருவாங்கன்னு அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கவங்களுக்கு எப்படி தெரியும்? இது ஏன் நான் கேக்குறேன் தெரியுமா? எடுத்துட்டு வரும்போது ஸ்ட்ரக்சர்ஸ் சரா சரா சரான்னு வெளியே வருது. ஒரு ஒரு ஸ்ட்ரக்சருக்கும் 6 ஆயாமாங்க கிட்ட நிக்கிறாங்க. நல்லா கவனிங்க. எங்க சாதாரணமா நீங்க ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் பாருங்க, எத்தனை பேர் இருப்பாங்கன்னு சொல்லுங்க. அந்த ஒரு வார்டுல ஒரு 2 ஆயாமா நீங்க பாக்குறது கஷ்டம். ஒரு ஸ்ட்ரக்சருக்கு 6 ஆயாமா, ஒரு ஒரு ஸ்ட்ரக்சருக்கு 6 ஆயாமா. எப்படி எங்க இருந்து இத்தனை ஆயாமா அவங்க குவிஞ்சாங்க? எங்க இருந்து இத்தனை ஸ்ட்ரக்சர்ஸ் கொண்டு வரப்பட்டது? எங்க இருந்து இத்தனை ஊழியர்கள் அங்க குவிக்கப்பட்டாங்க? சொல்லி வச்ச மாதிரி அத்தனை ஆம்புலன்ஸும் எப்படி அந்த ஹாஸ்பிட்டலுக்கே வந்து நின்னுது? இதுல தமிழக வெற்றி கழக தலைவரை வந்து மென்டலா டிஸ்டர்ப் பண்றதுக்கு இதை ஒண்ணு செஞ்சுட்டாங்க. அடுத்து என்ன செய்யலாம்னு பாக்குறாங்க. வெடிகுண்டு மிரட்டலாமா, அதனால வீடெல்லாம் சர்ச் பண்றாங்க. அவர் மட்டும் அந்த வீட்டுல தனியா இத்தனை பேரை மேனேஜ் பண்ணிக்கிட்டு எப்படிதான் இருக்காருன்னு தெரியல. மத்தியானம் பார்த்தா சிஆர்பிஎஃப் வீரர்கள் எல்லாம் புடை சூழ்ந்து சுத்தி நிக்கிறாங்க. நிம்மதியா ஒரு சோறு சாப்பிட முடியுமாங்க வீட்டுல உட்காந்து? நார்மலாவே அவ்வளவு மனசு வலியில இருந்திருப்பாரு, தூக்கம் இருந்திருக்காது, சாப்பாடு இருந்திருக்காது. அட்லீஸ்ட் இன்னைக்கு கொஞ்சம் ரெக்கவர் ஆகி கொஞ்சம் சாப்பிடலான்னு உட்காந்தா இத்தனை பேர் பண்ற வேலைக்கு எங்கேயா சாப்பாடு இறங்குமா? உண்மையான தொண்டர்கள் அத்தனை பேரும் உங்க பின்னாடி நிக்கிறாங்க. நீங்க தயவு செய்து எதுக்கும் உடைஞ்சு போயிடாதீங்க. இறந்த உயிர்கள் அத்தனை பேருக்கும் உங்களால ஒரு தீர்வு கிடைக்கும் நான் கண்டிப்பா நம்புறேன். அதனால தயவு செய்து மனசு உடைஞ்சு போகாம அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிக்கணும்ன்றது தொண்டர்கள் ஒருத்தரா என்னுடைய கோரிக்கையும் கூட. நான் படிச்சு படிச்சு சொன்னேன், இந்த கூட்டங்கள் கூடும்போது உஷாரா இருங்க. நம்ம தொண்டர்கள் ரசிகர்கள் யாரா இருந்தாலும் உஷாரா இருங்க. உங்க உங்க கையில போன் இருக்கு. உங்களை சுத்தி இருக்கவங்க யாரு நம்ம டிவிகே தொண்டர் யாரு கருப்பாடுன்னு தெரியாது. உங்க கையில இருக்கிற போன் தான் உங்களுடைய ப்ரூஃப் அப்படின்னு நான் படிச்சு படிச்சு சொன்னேன். அதே போல நீங்களும் சேஃபா இருங்க, தலைவரும் சேஃபா இருக்கணும்னு சொல்லி வச்சிருந்தேன். ஆனா இப்படி விட்டுட்டோமே. உங்க வீட்டுல நடந்த ஒரு ஒரு இறப்புக்கும் அதுக்கு காரணமானவங்க பதில் சொல்லியே தீரணும். அத தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பா வெளியே கொண்டு வரும். தலைவர் விஜய் அவர்கள் கண்டிப்பா வெளியே கொண்டு வருவார். அவரு அந்த நைட் எல்லாம் கண்டிப்பா தூங்கி இருக்க மாட்டாருங்க. உடனே நான் வந்து இவங்களுக்கு இறந்தவங்க சார்பா பேசணும், நான் தலைவர் விஜய் அவர்கள் சார்பா பேசுறேன்னு நினைக்காதீங்க. இதுக்கப்புறம் இன்னும் பெரிய விஷயங்கள் எதிர்பார்க்கப்படுது. தயவு செய்து ரசிகர்களும் சரி தொண்டர்களும் சரி உஷாரா இருந்துக்கோங்க. தலைவர் விஜய் அவர்களை நம்ம என்ன காரணத்துக்காகவும் விட்டு கொடுத்துடக்கூடாது. கண்டிப்பா ஒரு மனுஷனா, சாதாரண ஒரு மனுஷன், உணர்ச்சி உள்ள ஒரு மனுஷன், வலிய பார்த்தா ஐயோன்னு துடிக்கிற மனுஷனுக்கு சத்தியமா ஒரு அரை நாள் ஒரு நாள் தூக்கம் வராது, பேச்சு வராது. அந்த நிலைமையில தான் தலைவர் விஜய் அவர்கள் இருந்தாங்க. அதனாலதான் கொஞ்சம் லேட்டாவும் ட்வீட் வந்தது. இந்த நிலைமையில இதை வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் பண்றாங்க பாத்தீங்களா சில பேரு. செந்தில் பாலாஜி கூட ஒருத்தர் நின்னு போட்டோ எடுத்திருக்காரு. அவரு அந்த கூட்டத்துல நின்னு மக்களோட மக்களா கம்ப்ளைண்ட் பண்றாரு. அந்த கூட்டத்துல இருந்த மாதிரி கணக்கு காட்டிட்டு மக்களோட மக்களா நின்னுக்கிட்டு அவரு வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காரு. யார் இன்டர்வியூ கொடுத்தா ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி புலம்புறாங்க. கொஞ்ச நேரத்துல அவங்க வந்து டெத் இன்க்ரீஸ் பண்ற மாதிரி அவங்கள ஸ்ட்ரக்சர்ல கூட்டு போறாங்க. அதே மாதிரி இன்னொரு இடத்துல ஒரு லேடி வந்து புலம்பிட்டு இருக்காங்க, அவங்கள தூக்கி தோல்ல போட்டு அது ஒரு டெத்தா காட்டி ஓடுறாங்க. இந்த மாதிரி கான்ட்ரவர்சி இருக்குன்னா நம்ம தொண்டர்கள் அங்க இருக்கிற கரூர்ல இருக்கிற அந்த சுத்து வட்டாரத்துல இருக்கிற தமிழக வெற்றி கழகத்துக்கு சம்பந்தப்பட்ட தொண்டர்கள், IT wing எல்லாருக்கும் நான் வைக்கிற கோரிக்கை என்ன தெரியுமா? தயவு செய்து அந்த பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்லி ஒரு லிஸ்ட வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த லிஸ்ட வச்சுக்கிட்டு அட்ரஸுக்கு போங்க. தயவு செய்து ஒரு ஒருத்தர் வீட்டுக்கும் போய் விசாரிங்க, என்ன நடந்தது, ஏது நடந்தது, எப்படி டீட்டெயில் ஃபுல்லா கலெக்ட் பண்ணுங்க. இதுல அடிவேறு வரைக்கும் நம்ம நோண்டி எடுத்தா மட்டும்தான் இந்த விஷயத்த திரும்பி இன்னொரு தடவை நடக்காம தடுக்க முடியும். திரும்பி அடுத்து வேற மாதிரி பிளான் வச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப இதை பண்ணிட்டாங்க, அடுத்து வேற ஏதாவது ட்ரை பண்ணுவாங்க. அது நடக்காம பாத்துக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு, நம்ம தொண்டர்கள் பொறுப்பு. மீண்டும் ஒரு முறை அங்க உயிரிழந்த ஒரு ஒருத்தருக்கும் எங்கள் ஆழ்ந்த இரங்கல். நிச்சயமா உங்க வீட்டுல இருந்த அந்த ஆன்மாக்கு சாந்தி கிடைக்கிற வரைக்கும் அந்த உயிருக்கு ஒரு நியாயம் கிடைக்க தமிழக வெற்றி கழகம் துணையா நிற்கும். தலைவர் விஜய் அவர்களுக்கு இன்னொரு சின்ன கோரிக்கை, தொண்டர்கள்ல ஒருத்தரா என்னுடைய விஷயம் என்னன்னா, தயவு செய்து வெளியே வாங்க. இவங்களுக்கெல்லாம் மறைஞ்சிருக்கணும் அவசியமே கிடையாது. இவங்களுக்காக உள்ள உட்காந்துக்கணும்னு அவசியமே கிடையாது. உங்க மேல எந்த தவறும் இல்லைன்றதை நாங்க எல்லாம் நம்புறோம், இந்த மக்கள் நம்புறாங்க. இதுக்கு கண்டிப்பா ஒரு பலன் கிடைக்கும். நீங்க வெளியே வந்து இன்னும் ஃபோர்ஸா இப்ப விட 3 மடங்கு 4 மடங்கு இன்னும் வீரியமா வேலை செய்யணும்னு எங்க எல்லாரோட சார்பா கேட்டுக்கிறோம். நன்றி.